முன்னாள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கம் படுகொலையில் பிள்ளையான் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த படுகொலைக்கு காரணமானவர் இருந்தவர் என்று கூறப்படுகின்றவர் அசாத் மௌலானாவால் கூறப்படுகின்றார். புலனாய்வு பிரிவினுடைய ஒரு முக்கிய அதிகாரியாக இருந்த எம்.ஐ. கலீல் அவர்கள். இந்த கலீலினுடைய கைது எப்படி இடம்பெற்றது? இந்த கலீல் கைதானவுடன் பிள்ளையான் ஒரு விதத்திலே தன்னை சுதாகரித்துக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் மிக தீவிரமாக இருந்ததாக கூறுகின்றவர். நீங்கள் எதிர்பார்ப்பது புரிகின்றது, எப்படி நீங்கள் கூறுகின்றீர்கள். அப்படியானால் இந்த ஒலி வடிவம் அல்லது நீங்கள் அவரோடு உரையாடியது எப்போது வரும் என்று இப்போது ஒரு சில விடயங்களை கூறிவிட்டு அசாத் மௌலானா அவர்கள் எமது செய்தியாளருடன் பிரத்யேகமாக வழங்கிய சில விடயங்கள் எப்போது வரும் என்று உங்களுடைய எதிர்பார்ப்பு எமக்கு புரிகிறது. ஆனால் அவை மிக விரைவில் இன்றைய நாளிலே இப்போதே உங்களுக்கு நாங்கள் தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் அவர் கூறிய ஒரு சில விடயங்களில் இருக்கக்கூடிய தொடர்புகளையும் அதனோடு தொடர்புபட்ட விவகாரங்களையுமே இப்போது கூறலாம் என்று நினைக்கின்றோம். பிள்ளையான் கைது செய்யப்படுகிறார், அவரோடு சகாக்கள் கைது செய்யப்படுகிறார்கள், சிஐடி அதிகாரிகள் கைது செய்யப்படுகிறார், எம்.ஐ. கலீல் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அசாத் மௌலானா மட்டும் கைது செய்யப்படவில்லை என்றவுடன் ஒரு வகையிலே பிள்ளையான் தன்னை சுதாகரித்துக் கொண்டு அசாத் மௌலானா எப்படி தப்புகிறார் அல்லது அசாத் மௌலானா இந்த கைதுகளிலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்கிறார் என்ற ஒரு தேடலை பிள்ளையான் அவர்கள் ஆரம்பிப்பதாகவும் அசாத் மௌலானா அவர்கள் பகிர்ந்து கொள்கிறார். அது மட்டுமல்லாது சுரேஷ் சாலே, புலனாய்வு பிரிவினுடைய முக்கிய அதிகாரி சுரேஷ் சாலேவினுடைய தொடர்புகள், அவருடைய பல விவகாரங்கள் கடந்த காலங்களில் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். ஆனால் இப்போது கேட்கின்ற விடயம் அதை விட மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கின்றது. இந்த வாரம் இறுதியில் அல்லது வருகின்ற வார தொடக்கத்தில் இலங்கையில் ஒரு முக்கிய புள்ளி ஒன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கைது செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற உயர் சபை கூட்டம் ஒன்றிலே அமைச்சின் செயலாளராக இருக்கக்கூடிய ரவி செனவிரட்ன அவர்கள் அதனை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அந்த கைதுக்குரிய நபரை நெருங்கி இருக்கிறோம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மிக சூத்திரதாரி என்று அவர் மிக அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். அவற்றையெல்லாம் தேடி பார்க்கின்ற போது இப்போது அசாத் மௌலானா இன்னும் ஒரு விடயத்தையும் கூறுகின்றார். அவர் கூறுகிற விடயத்திலே இலங்கைக்கு தான் வருவதற்கு தயார், ஆனால் வருவதானால் எனக்கான பாதுகாப்பு உத்தரவாதம் எப்போது வழங்கப்படும் என்று அவர் இவற்றையெல்லாம் பகிர்ந்து கொண்ட காலப்பகுதி என்பது மிக மிக முக்கியமான காலப்பகுதியாக இருக்கின்றது. பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முதல் இடம்பெற்ற சில சம்பவங்களையும் அவர் இங்கு கூற தவறவில்லை. அது மட்டுமல்லாது துபாயிலே பிள்ளையானும் தானும் சென்று ரோவினுடைய முக்கிய அதிகாரிகளை சந்தித்ததாகவும், பிள்ளையான் கைது செய்யப்படுவதற்கு முதல் அசாத் மௌலானா அவர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறுவதற்கு முதல் இந்த சந்திப்பு துபாயிலே இடம்பெற்றிருக்கின்றது. ரோவினுடைய முக்கிய அதிகாரிகள் அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டதாகவும் அதில் சில உத்தரவாதங்கள் வழங்கப்பட்டதாகவும் இணைந்து வேலை செய்வது தொடர்பில் முடிவெடுத்ததாகவும் கூறப்பட்டது.